பாண்டிச்சேரியில் கடல் உணவுகளை, திருக்கறி, இட்லி, பிரெஞ்சு நண்டு கிரேவி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமையும் செய்யப்படும். பாண்டிச்சேரி, மாஹே, ஏனாம், காரைக்கால் செய்வார்கள். இது சுவையாகவும் இருக்கும். இது ஆற்று படுகை, காவிரி ஆற்று படுகையிலும் இந்த நண்டு கிடைக்கும். இது பாண்டிச்சேரி நண்டு கிரேவி செய்யப்படுகிறது. இது இயற்கையான முறையில் மசாலா மூலமே இது செய்யப்படுகிறது. அனைத்து மசாலாவும் கைகளால் அரைத்து, அம்மியில் அரைத்து செய்வார்கள். இங்கு அம்மி திருவக்கரையிலிருந்து வருகிறது. கருப்பு கல்களாலான அந்த சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கடல் நண்டு, ஆற்று நண்டு இவைகளை செய்து சாப்பிடுவது பாண்டிச்சேரி பிரெஞ்சு மக்களின் ஒவ்வொரு வீட்டிலும் 10 மணிக்கெல்லாம் மணக்க மணக்க இட்லி, பிரெஞ்சு நண்டு கிரேவி சாப்பிடுவார்கள்.